வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. காரணம், கண்டிப்பாக தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்ற எனக்கு நீங்கள் ஆதரவு அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு எப்பொழுதுமே உண்டு. எனவே எல்லா காணொலியிலும் இதை பகிர்ந்தளியுங்கள் என்கின்ற அந்த கருத்தை பதிவிடுவதை தவிர்த்து விடலாம் என்று கூட நான் நினைக்கின்றேன். ஆயினும் தற்பொழுது உள்ள சூழலில் அதை கூற வேண்டிய ஒரு நிலைமையும் இருக்கின்றது. இந்த காணொலியில் மிகவும் பிரதானமாக இன்று தலைப்புச் செய்தியாக தமிழக அரசியல் களத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் உங்களோடு பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். நாம் தமிழர் இயக்கத்திற்கு தடை விதிக்கப்படுமா? இதுதான் இன்று பெரும்பாலான வலையொலிகளும் ஊடகங்களும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நாம் தமிழர் இயக்கம் என்ன தவறை இழைத்தது, எதற்காக நாம் தமிழர் இயக்கத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற குரல் வலுக்க தொடங்கி இருக்கிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அந்த கேள்விக்கான விடைகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசாங்க அதிகாரியை மையப்படுத்திய செய்திதான் பிரதானமாக வந்து நிற்கின்றது. நாம் தமிழர் இயக்கம் தொடங்கப்பட்ட காலத்தை குறித்தெல்லாம் நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அது எந்த சூழலில் தொடங்கப்பட்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். தமிழர் தாயகத்தில் நடந்த கொடூரத்தை எதிர்த்து தமிழ் சமூகம் கொதித்து கொண்டிருந்த வேளையில் அரசியல் சூழல்கள் அந்த நிகழ்வுகளை மௌனிக்கக்கூடிய களங்களை எடுத்து கொண்டிருந்த வேளையில் யாராவது நமக்காக பேச மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு குரலாக சீமான் அவர்களுடைய குரல் ஒலிக்கத் தொடங்கியது. அந்த குரல் ஒரு தனித்த குரலாகவும் இருந்தது. ஆரம்ப கட்டகால கட்ட காலகட்டங்களில் சீமான் அவர்கள் பெரியாரை மையப்படுத்திய கருத்துக்கு முதன்மை கொடுத்து திராவிடம் என்கின்ற அடையாளத்தோடு தான் அவர் மேடைகளில் ஏறினார். அதன் பின்பு தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய களத்தை அவர் எடுக்க ஆரம்பித்தார். அதை ஒரு விளையாட்டாக அல்லது இந்த கட்சி இவ்வளவுதான் வளர்ச்சியடையும் என்கின்ற கணக்கீட்டில்தான் பலர் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதன் பின்பு சீமான் அவர்களுடைய கருத்தாக்கங்களும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய வார்த்தைகளும் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்க, குறிப்பாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திக்கு ஒருவர் அழுத்தமாக பதிவிடுகிறாரே என்கின்ற அந்த ஒரு தேடல் இளைஞர்கள் மத்தியிலே வந்த காரணத்தினால் சீமான் அவர்களுக்கு ஒரு பெருவாரியான இளைஞர்கள் அவர் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுதுதான் பிற கட்சிகள் விழித்து கொள்ள ஆரம்பித்தன. சத்தம் இல்லாமல் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி ஒரு ஒரு பெரிய ஒரு இடத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது என்கின்ற எண்ணம் பலருடைய மனங்களில் எழும்ப ஆரம்பித்தது. சீமான் அவர்களுக்கான எதிர்ப்பும் பதிவிட பதிவாக தொடங்கியது.
ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தை பொறுத்த மட்டில் அந்த மேடையிலே பேசுகின்ற தோழர்களும் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் அவர்கள் பிற தலைவர்களை ஒருமையில் இகழக்கூடிய வார்த்தைகளும் அந்த கட்சியில் பயணிக்கக்கூடியவர்களுக்கே ஒரு முகச்சுழுவை முகச்சுளிப்பை கொடுத்து கொண்டு இருந்தது என்பதுதான் நிஜம். இது ஒருபுறம் இருக்க, வருண் என்கின்ற அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் சீமான் அவர்களுடைய கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்களை மையப்படுத்தி சில மோதல்கள் களம் கட்ட ஆரம்பிக்கின்றது. இதற்கு பிரதான கதாபாத்திரமே சாட்டை துரைமுருகன் தான் என்று குறிப்பிடுகின்றார்கள். சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அவருடைய கைபேசியில் இருந்த குரல் பதிவுகள் வருண் அவர்களுடைய ஏற்பாட்டில்தான் அது வெளியே தெரிய ஆரம்பித்தது என்கின்ற குற்றச்சாட்டை நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் வைக்கிறார்கள். ஆனால் பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய விடயம் ஒன்று உண்டென்று ஒன்று ஒன்று இருக்கிறது. என்னவென்றால் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் ஒன்றுதான். இப்பொழுது வருண் அவர்கள், அது ஐபிஎஸ் வருண் அவர்கள் இந்த குரல் பதிவுகளை வெளியே கசிய விட்டார் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்கிற நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தோழர்கள் அல்லது தம்பிமார்கள், எதற்காக சாட்டை துரைமுருகன் இதை தன்னுடைய அந்த கைபேசியில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். இதற்கான பதில் யாரிடமும் இல்லை. இன்று வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் ஒரு பெரும் மோதலை உருவாக்குவதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடியவர் நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்கள்தான். சாட்டை துரைமுருகன் அவர்களை மையப்படுத்தி தான் பலர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறினார்கள். சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய செயல்பாடுகள் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களும் அவர் தன்னை முதன்மைப்படுத்துவதற்காக கட்சிக்காக உழைத்து கொண்டிருந்தவர்களை வெளியேற்றுவதற்கான களங்களை எடுத்து வைக்கிறார் என்பதையெல்லாம் குறிப்பிட்டுதான் பலர் வெளியேறினார்கள். வெற்றிக்குமரனுடைய வெளியேற்றம் கூட அதனை அடிப்படையாகத்தான் சொல்லப்பட்டது உண்டு. எனவே பலர், அதாவது தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பேசிய பலர், சாட்டை துரைமுருகனை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துங்கள், அதுதான் நலம் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் சீமான் அவர்கள் அதை செவிமடம் எடுத்து கேட்கவில்லை. எனவே தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பயணித்து பேசிக்கொண்டிருந்த பலர் நாம் தமிழர் இயக்கத்தில் தங்கள் கொடுத்து கொண்டிருந்த ஆதரவுகளை பின்வாங்க தொடங்கிய களங்கள் அரங்கேறின. அதன் பின்பு வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கும் நாம் தமிழர் இயக்கத்தின் அந்த தம்பிமார்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் நடைபெற்று கொண்டிருந்த ஒரு கட்டத்தில் ஆபாசமான வார்த்தைகளை தன்னுடைய குடும்பத்தின் மீது நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வருண் அவர்கள் எடுத்து வைத்தார். அதற்கான ஆதாரங்களையும் அவர் பதிவிட்டார். அப்படி பதிவிட்ட பொழுது மற்றவர்கள், அதாவது பொதுவாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தம்பிமார்களுக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அருண் அவர் வருண் அவர்களுக்கும் இடையும் தானே மோதல், இதற்கு ஏன் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை இழுக்க வேண்டும் என்று பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் கருத்துக்களை பதிவிட்ட களங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். அதன் பின்பு ஒரு கட்டத்திற்கு மேல் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இதை குறித்த ஒரு செய்தியை சீமான் அவர்களுடைய சீமான் அவர்களுடைய காதுகளுக்கு கொண்டு சென்ற பின்பு வருண் ஐபிஎஸ் அவர்களை மையப்படுத்தி எந்த கருத்துக்களையும் இனி பதிவிடுவதில்லை என்று சீமான் அவர்கள் அமைதி கொண்டார். இதோடு இந்த பிரச்சனை முடிவுற்றது என்றுதான் பலரும் கணித்தார்கள். ஆனால் அதன் பின்பு இப்பொழுது டெல்லியில் நடந்த, அதாவது இந்தியாவின் பிரதமர் modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் கலந்து கொள்கின்ற டெல்லியில் நடந்த ஒரு விழாவில் வருண் ஐபிஎஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு பல பிரச்சனைகளை அவர் பேசியிருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் விட்டுவிட்டு நாம் தமிழர் இயக்கம் ஒரு பிரிவினைவாத இயக்கம், ஒரு இனவாத இயக்கம், எனவே அந்த இயக்கத்தை கண்காணிக்க வேண்டும், அந்த இயக்கத்தின் மீது காவல்துறையின் கண்காணிப்பு தேவை என்கின்ற ஒரு அழுத்தமான பதிவை அவர் பதிவிட்டார். நாம் தமிழர் இயக்கம் என்கின்ற அந்த இயக்கம் தமிழர்களுக்காக போராடுகிற ஒரு இயக்கம் என்கின்ற தோற்றம் தமிழகத்தில் மட்டும்தான் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருந்தது. வருண் ஐபிஎஸ் அவர்கள் டெல்லியில் இந்த கருத்தை பதிவிட்டதோடு INDIA முழுவதும் உற்று நோக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் இயக்கம் மாறிவிட்டது. இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விடயங்களை பேசக்கூடியவர்களை விட ஒருவர் மீது நாம் எதிர்ப்பான பதிவுகளை பதிவிடுகின்ற பொழுதுதான் அவர்களை குறித்த செய்திகள் அதிகமாக மக்களிடம் சென்று சேரும். நீங்கள் நல்ல விடயங்களை குறித்து பேசுகின்ற செய்திகளை விட ஒருவர் மீது நீங்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்புகளை பதிவிடுகின்ற சூழலில் அந்த எதிர்ப்புகளை வாங்கி கொண்டு இருக்கக்கூடியவர் மக்கள் மத்தியிலே ஒரு உயர்வான இடத்தை அடையக்கூடிய ஒரு களம் அமைந்திருக்கிறது. இதுதான் தமிழக அரசியல் களம் இதுவரை பதிவாக்கி இருக்கக்கூடிய விடயம். இப்பொழுது நாம் தமிழர் இயக்கத்தின் மீதும் சீமான் அவர்கள் மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. அதாவது பலரும் வைக்கிறார்கள். இப்படி பலரும் வைக்கக்கூடிய இந்த விமர்சனம் அந்த கட்சிக்கு ஒரு விலாசத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் இங்கு நீங்கள் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
வருண் ஐபிஎஸ் அவர்கள் என்ன நோக்கத்தோடு நாம் தமிழர் இயக்கத்தின் மீது இந்த பிரச்சனையை அவர் எடுத்துக்கொண்டு வைத்தாரோ, ஆனால் இப்பொழுது அனைத்து ஊடகங்களும் நாம் தமிழர் இயக்கத்தை மையப்படுத்திய செய்திகளை பேசக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்துவிட்டது. சிறு குழந்தைகளுக்கு கூட நாம் தமிழர் இயக்கம் என்கின்ற வார்த்தை சென்று சேர்வதற்கான ஒரு களத்தை இந்த வருண் ஐபிஎஸ் அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்தாக்கம் இப்பொழுது கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இங்கு பலர் குறிப்பிடுகின்றது, நாம் தமிழர் இயக்கத்தை தடை செய்வதற்கான ஒரு களம் அமைந்து விடுமா? காரணம், இது தீவிரவாத இயக்கம், பிரிவினை கூறக்கூடிய இயக்கம், இனவாத இயக்கம் என்கின்ற கருத்துகள் இப்பொழுது முன்னிலைப்படுத்தப்படுகின்ற காரணத்தினால் இந்த இயக்கத்தின் மீது தடை விழுந்து விடுமா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. ஆனால் இந்த இயக்கத்தின் மீது தடை விழாது என்பதற்கான அழுத்தமான பதிவுகள் இருக்கின்றன. அதற்கு காரணம் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் தமிழகத்திலே மிக பிரபலமாக இருக்கக்கூடிய நாளிதழ்கள் என்று பார்த்தால் பல நாளிதழ்களை குறிப்பிடலாம். அதில் முதன்மையான இருக்கக்கூடிய நாளிதழ்கள் இரண்டு தான். ஒன்று தினமலர், இன்னொன்று தினத்தந்தி. அதன் பின்பு தினமணி, தினகரன் போன்ற நாளிதழ்கள் முதன்மையான இடத்தில் இருக்கின்றன. இதில் தினமலர் நாளிதழை பொறுத்த மட்டில் எந்த சூழலிலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்து தங்களுடைய அந்த நாளிதழில் அவர்களுக்கான செய்திகளை வெளியிடுவார்கள். பிற கட்சி தலைவர்களை குறித்த செய்திகள் இருந்தால் அதை தவிர்த்து விடுவார்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை கூட சொல்லலாம். அமரர் எம்ஜிஆர் அவர்கள் தினமலர் தொடங்கிய பொழுது அந்த தினமலரின் வளர்ச்சிக்கு அவர் ஒரு பெரிய ஒரு உதவியை செய்தார் என்கின்ற ஒரு கருத்து பதிவிடுவதுண்டு. அதுபோல எம்ஜிஆர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அதாவது கேரளா மாநிலத்தை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்தினால் எம்ஜிஆர் அவர்களுக்கு முதன்மை கொடுக்கக்கூடிய களத்தை தினமலர் எப்பொழுதுமே எடுத்துக்கொண்டு இருந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் சிவாஜி அவர்களை மையப்படுத்திய செய்திகளை கொண்டு சென்றால் தினமலர் அதை தவிர்த்துவிடும். அந்த செய்திகள் அந்த அவருடைய அந்த பத்திரிகையிலே வெளிவராது. இதற்கு காரணம் அந்த அந்த தினமலர் கொண்டிருந்த அந்த ஜாதி பற்று என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த தினமலரில் இப்பொழுது தொடர்ச்சியாக சீமான் அவர்களை மையப்படுத்தி சீமான் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் பேசுகின்ற கருத்துக்களை மையப்படுத்திய செய்திகள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இன்றைய சூழலில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் சீமானை ஆதரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தேசியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். அந்த தேசியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் சீமானை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற அந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது சீங்கான் சீமான் அவர்கள் சங்கி என்றால் நண்பன் என்று சொன்னதின் அர்த்தமும் நமக்கு இங்கு தெளிவாக புரிந்து விடுகிறது. இங்கு பல ஊடகங்கள் விழுந்து விழுந்து எழுதி கொண்டிருக்கின்றன, கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றன. நாம் தமிழர் இயக்கத்தின் மீது தடை விழுந்துவிடும், இத்தோடு சீமான் கூடாரம் காலி என்கின்ற கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் செவிமடம் எடுத்து கேட்பதற்கு என்னவோ ஒரு செய்தியாக நாம் எடுத்து கேட்டால் கூட அது நடைமுறைக்கு சாத்தியமா என்றால் இல்லை. தற்பொழுது உள்ள சூழலில் சீமான் அவர்களை இயக்கிக் கொண்டு இருப்பதே தேசியத்தை சார்ந்த ஒரு கட்சிதான் என்கின்ற பதிவை பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்சி சீமான் அவர்களை தடை செய்யக்கூடிய அல்லது சீமான் அவர்களுடைய இயக்கத்தை தடை செய்யக்கூடிய களத்தை எடுக்குமா என்கின்ற ஒரு கேள்விக்குள் போனால் அது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. இன்னொரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. வருண் ஐபிஎஸ் அவர்கள் மக்கள் சார்ந்த ஒரு கருத்தை பதிவிட வேண்டிய ஒரு தளத்தில் போய் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த ஒரு கருத்தை பதிவிட்டது இன்று பலருடைய மனங்களிலே கேலிகளாகவும் கேள்விகளாகவும் எழுப்பியிருக்கின்றன. அப்படி என்றால் திட்டமிட்டு இந்த கட்சிக்கு எதிரான கருத்துக்களை வருண் அவர்கள் பதிவிடுகிறாரா, அல்லது நாம் தமிழர் இயக்கத்திற்கு எதிராக கருத்தை பதிவிடுகிறேன் என்கின்ற போர்வையில் நாம் தமிழர் இயக்கத்தை INDIA முழுவதும் கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை வருண் எடுத்திருக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. வருண் அவர்களுடைய குடும்பத்தை மையப்படுத்தி, அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மையப்படுத்தி நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தம்பிமார்கள் பேசிய கருத்துகளுக்கு யாரும் உடன்படுவதில்லை. அது ஒரு தவறான ஒரு செயல் என்பதை எல்லோருமே அடித்து கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் நாம் தமிழர் இயக்கம் இன்று முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது. இந்த கட்சிக்கு ஒரு பிரிவினைவாத கட்சி என்கின்ற களத்தோடு நாம் அதை முன்னெடுக்க முடியுமா என்றால் அது இல்லை என்பதுதான் பதிவு. காரணம், நாம் தமிழர் இயக்கத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு களங்களில் அவர்கள் எழுப்புகின்ற அந்த கருத்தாக்கங்கள் பல மக்களுடைய மனங்களிலே ஒரு ஆளுகையை செய்திருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. இது நாம் கேட்பதற்கு நினைத்திருந்த ஒரு விடயத்தை தானே இவர்கள் கேட்கிறார்கள் என்கின்ற எண்ணம் பலருடைய மனங்களிலே எழும்பியிருக்கிறது.
தற்பொழுது உள்ள அரசியல் சூழல், அரசியல் களம், அரசியலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை வருண் ஐபிஎஸ் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். நாம் தமிழர் இயக்கத்தை இயக்கத்திற்கு தடை என்கின்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டிருப்பதை அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய விளம்பரம். அதுபோல பல வலையொலியை சார்ந்த நண்பர்கள் நாம் தமிழர் இயக்கத்திற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுவோம் என்று அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அந்த கட்சிக்கு விளம்பரங்களைத்தான் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அங்கிருந்து குரல் பதிவு வந்தது, இங்கிருந்து குரல் பதிவு வந்தது, இதோடு சீமான் அவர்களுடைய ஆட்டம் காலி என்கின்ற பல கருத்துக்களை அவர்கள் எடுத்து வைத்து கொண்டு இருந்தால் கூட மக்களை பொறுத்த மட்டில் சீமான் என்கின்ற பெயரை இந்த எதிர்ப்பாளர்கள் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்பதுதான் நிஜம். தாங்கள் எதிர்க்கக்கூடிய காரணத்தினால் அந்த கட்சியை அழித்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தில் பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்தை அரியாசனத்திற்கு கொண்டு செல்வதற்கான களங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுதுள்ள பதிவு. இதை காலம் ஒருவேளை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.